எனது அன்பான சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரக்கூடிய திருக்கார்த்திகை 2024 முருகப்பெருமானை நினைமுருகி வேண்டி இந்த ஒரு பாடலை படியுங்க. அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு வரும். சரிங்க, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் பார்க்கலாம். நம்மக்கிட்ட வேல்மாறல், விஷ்ணு சகஸ்கரநாமம், லலிதா சகஸ்கரநாமம், திருப்பாவை, திருவாசகம், சிவபுராணம், கந்தர் கவசங்கள் இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணி கேளுங்க. அதோட நம்மக்கிட்ட வந்து ஓம் விளக்கு, ஆறுமுக விளக்கு, வேல் இது அனைத்துமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க. நிறைய பேர் எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வேல்மாறல் புக்கு வேணும், உங்களுக்கு என்ன புக்கு வேணுமோ அந்த புக்கை நீங்கள் கேட்டு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிக்கோங்க. சரிங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாளை திருக்கார்த்திகை 2024 முருகப்பெருமானுக்கு உரிய நாள் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த அற்புதமான திருக்கார்த்திகை 2024 இந்த நாளில் முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி வேண்டி நீங்கள் வந்து செய்கிற எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அதற்கான பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். மாதமுமே கார்த்திகை நட்சத்திரம் வரும். அதிலும் குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை தான் நம்ம திருக்கார்த்திகை நாளாக கொண்டாடுகிறோம். அதுவும் இல்லாமல் நாளைய தினம் ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா நாளைக்கு வளர்பிறை பிரதோஷமும் கூட. பொதுவாகவே திருக்கார்த்திகை தீபம், கார்த்திகை தீப திருவிழா நாளே சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் ரொம்ப விசேஷம். உங்களால் முடிஞ்சா சிவபெருமான் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று நாளைய நாளில் தரிசனம் செய்யுங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்கள், ஏன்னா நாளைக்கு கிருத்திகை விரதம், முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வாங்க. அபிஷேக பொருட்கள் நீங்கள் வாங்கி கொண்டு செல்லுங்க. முடிந்தளவு ஒரு செவ்வரளி மலர் மாலை சாட்சி வழிபாடு செய்யுங்க முருகப்பெருமானுக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நிச்சயமாக விலகும். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். வீட்டில் உங்களால் முடிந்த பூஜை வழிபாடு செய்யுங்க. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த வழிபாடை நீங்கள் செய்யுங்க. முழு நம்பிக்கையோட பொறுமையோடு செய்யுங்க. முருகப்பெருமான் நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற அந்த முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து செய்யுங்க. எதை செய்தாலும். நாளில் கிருத்திகை விரதம், அதனால் நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. அதோட உங்களுக்கு தெரிந்த பாடல்கள் எல்லாமே பாராயணம் பண்ணுங்கள். இப்போ வந்து நாளைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல். அதனால நீங்கள் கண்டிப்பாக வேல்மாறல் மகாமந்திரம் அந்த பாடலை பாராயணம் பண்ணுங்கள். ஒரு முறை பாராயணம் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் அற்புதத்தையும் கண்டிப்பாக நிகழ்த்தும். முருகப்பெருமான் உங்களுக்கு நிச்சயம் அருள் புரிவார். அதோட வந்து நீங்கள் வந்து திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதற்கேற்ற திருப்புகழை பாராயணம் பண்ணுங்கள். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் அந்த முருகப்பெருமானுடைய அந்த பாடல் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுங்கள். அவருடைய 108 போற்றி சொல்லி நீங்கள் வந்து முருகருக்கு அர்ச்சனை செய்யலாம். கண்டிப்பாக வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக இது வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களையும் அற்புதத்தையும் நிகழும். முழு நம்பிக்கையோடு நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. முழு நம்பிக்கையோடு முருகரை வந்து வழிபடுங்க. எல்லா விதமான குறைகளையும் அவர் தீர்த்து உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு புக் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you all.